வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த மூன்று சைட்டு, மூன்றுமே இணைஞ்ச மாதிரி சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து செட்டிபாளையம் கேரளா போகிற பைபாஸில் 2 கிலோமீட்டர் வரணுங்க. வந்தோம்னா இந்த நயரா பங்க் இருக்குங்க. இந்த பங்க்லேருந்து ஆப்போசிட்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் 1 கிலோமீட்டர் வரணுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. 5 5 நிமிஷம் தாங்க பஸ் ட்ராவல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே வீடியோக்கு லைக் பண்ணி கொஞ்சம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் உங்ககிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. பாருங்க, நம்ம இப்போ சைட்டுக்குள்ளே வந்துட்டோம். சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே டியூப்ளக்ஸ் பெரிய பெரிய வீடுகள் இருக்கக்கூடிய விஐபி ஏரியாங்க. பாருங்கள், பெரிய பெரிய டியூப்ளக்ஸ் வீடு ஆகிட்டு இருக்கிறது நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இங்கிருந்து பல்லடம் பஸ் ஸ்டாண்டு 3 3 கிலோமீட்டர் தாங்க. நேர் தார் ரோடுங்க. 5 5 நிமிஷத்தில் ட்ராவல் பண்ணிடலாம். டிடிசிபி அப்ரூவ்டுங்க. அதுவும் சென்னை டிடிசிபி அப்ரூவ்டுங்க. 30 அடி ரோடுங்க. பாருங்கள், பக்கத்தில் வீடு ஆகிட்டு இருக்குது. லெஃப்ட்லேயும் டூப்ளக்ஸ் வீடு, ரைட்லேயும் டூப்ளக்ஸ் வீடு, சென்டரில் நம்ம பார்க்கக்கூடிய சைட்டுங்க. இந்த சைட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டு பக்கமே டியூப்ளக்ஸ் வீடு, பெரிய வீடு ஆகிட்டு இருக்குதுங்க. பாருங்கள், 30 அடி ரோட்டில் இருந்து ஒரே ஒரு சைட்டு தள்ளி இந்த செட்டு போட்டிருக்காங்க பாருங்க, ப்ளூ கலர் செட்டு. இதுலேருந்துங்க கிழக்கு பார்த்தா மூன்று சைட்டு லைனாங்க, மூணுமே தொடர்ந்து இணைஞ்ச மாதிரி இருக்குதுங்க. ஒரு சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 24க்கு 55, 24க்கு 55, 24க்கு 55, மூணு சைட்டுங்க. மூணு சைட்டும் ஒரே அளவு தான் வருங்க. மூணுமே கிழக்கு பார்த்த மாதிரி இபி லைன் இருக்குது, டிடிசிபி அப்ரூவ் இருக்குது. சைட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 23 அடி ரோடு, கார் நிற்கிறது வந்து 30 அடி ரோடு. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து கூப்பிட தூரம். பஸ் ஸ்டாப்பையும் உங்களுக்கு வீடியோவில் காமிக்க போகிறேன். பாருங்கள், அந்த லெஃப்ட்லேயும் வீடு, ரைட்லேயும் வீடு, சென்டரில் சைட்டு. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே அத்தனை வீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா குடிநீர் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அத்திக்கடவு தண்ணி வாரத்துக்கு 2 நாள் வந்துட்டு இருக்குதுங்க. பாருங்க, இப்போ பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டேன். பஸ் ஸ்டாப்புக்கு காமிச்சிட்டு இருக்கிறேன். பாருங்க, பஸ் ரூட்டு 3 பஸ் இதில் ஓடிட்டு இருக்குதுங்க. மூணுமே கவர்மெண்ட் வண்டிங்க. அதுவாக மினி பஸ் ஒன்று ஓடிட்டு இருக்குதுங்க. பாருங்கள், பஸ் ஸ்டாப் இதுதான். பஸ் ஸ்டாப்லேருந்து அப்படியே கூப்பிடுற தூரம் தான் சைட்டுங்க. இங்கேருந்து கூப்பிட்டா சைட்டில் கேட்குங்க. பாருங்கள், அந்த தண்ணி டேங்க்கு பின்னாடி தான் நம்ம சைட்டுங்க. ஒரு 200 அடி தான் இருக்குங்க. பல்லடம் ரொம்ப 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 பக்கங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இங்கு ஒரு சென்டின் விலை 4,50,000. நன்றி. இந்த சைட்டுக்கு பக்கத்துலேயே 1 கிலோமீட்டரில் ஸ்கை பார்க் அப்படின்னு சைட் போட்டிருக்காங்க. அங்கே ஒரு சென்டின் விலை 11 லட்ச ரூபா போயிட்டுருக்குதுங்க. அது கூட கம்பேர் பண்ணும்போது பாதி விலை கூட கிடையாதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு அருமையாக நடங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைங்க, நல்லா குரோத் ஆகு. உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி, Samy Realestate. Land பிடிச்சிருந்தா பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். அதாவது கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் நேரில் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.